வளைகுடா நாடுகளில் உள்ள வானிலை அதிகாரிகள் பிராந்தியம் முழுவதும் நிலைமைகள் ஏற்ற இறக்கமாக இருப்பதால் மக்கள் கடுமையான எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளார்கள். மக்கா பிராந்தியத்தின் நெருக்கடி மற்றும் பேரிடர் மேலாண்மை மையம் நிலையற்ற வானிலை காரணமாக குடியிருப்பாளர்களுக்கு தற்போது எச்சரிக்கைகளை விடுத்துள்ளது. நெடுஞ்சாலைகளில் செல்லும் வாகன ஓட்டிகள் மற்றும் கடற்கரைக்கு செல்பவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்றும், பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு மற்றும் தண்ணீர் தேங்க வாய்ப்புள்ளதால் ஓடைகளை தவிர்க்குமாறு குடியிருப்பாளர்களுக்கு அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். மேலும் காற்று, ஆலங்கட்டி மழை, கிடைமட்ட தெரிவு நிலை இயலாமை மற்றும் இடியுடன் கூடிய கனமழை போன்றவை இருப்பதால் மக்கள் மிகுந்த கவனமுடன் இருக்க வேண்டும் என சவுதியின் தேசிய வானிலை ஆய்வு மையம் சிவப்பு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று ஓமன் வானிலை தேசிய மையமும் எச்சரித்துள்ளது. முசந்தம் மற்றும் ஓமன் கடல் ஓரங்களில் ஒன்று புள்ளி ஐந்து முதல் மூன்று புள்ளி ஐந்து மீட்டர் வரை கடல் அலைகள் எழும் என்றும் மிதமானது முதல் சீரற்ற அலைகள் எழுவதால் மக்கள் மிகுந்த கவனமுடன் இருக்க வேண்டும் என ஆணையம் கூறியுள்ளது. ஓமானின் பிற பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு இன்று தூசி நிறைந்ததாகவும் பார்வைத்திறன் குறையும் என எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று பஹ்ரைனில் இன்று மாலை முதல் நாளை வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய கனமழை மற்றும் வேகமான காற்று வீசும் என அந்நாட்டின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. அதேபோன்று கத்தாரில் லுசைல் மைதானத்தில் ஆசிய கோப்பை இறுதிப் போட்டியில் கலந்து கொள்ள ரசிகர்கள் தயாராகி வரும் நிலையில் மழை மற்றும் குறைந்த காற்று வீச வாய்ப்புள்ளதாகவும் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.